பூண்டுதலை விளைவிப்பது போலவும், தோட்டம் தன் விதைகளை பட்டவைகளை முளைவிப்பது போலவும், கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார்.
பாருங்க, பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னிலுள்ள விதைக்கப்பட்டதை முளைப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் என்ன பண்ணுவார்?
தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை கர்த்தராகிய ஆண்டவர் முளைக்க பண்ணுவார்.
முளைக்க பண்ண. பாருங்க, சொல்றாரு, இந்த தோட்டத்தில் இருக்கிற விதையும் அந்த பூமி தன் விதைகளை எப்படி முளைக்கிறது போல நான் சொல்கிறேன், இந்த நீதி உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ண போகுது? ஒரு முளை இட போகுது, ஒரு துளிரிட போகுது.
ஆமென்.
துதியையும் நீதியையும், அவர் நீதியின் சூரியன். அவர் என்ன பண்ண போறார் உங்க வாழ்க்கையில? இனிமேல் நீதியை வைத்திருக்கிறபடினால இனி என்ன பண்ணுவாரு? விதை முளைக்கிறது போல வாழ்க்கை வந்து முளைக்க போகுது.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
விதையானது முளைப்பது எப்படி நிச்சயமோ அதே போல நான் சொல்ற இந்த நீதி உனக்குள்ள வந்துடுச்சு. இந்த நீதி உன் வாழ்க்கை என்ன பண்ணுது? முளையிட போகுது. பாருங்க, ஒரு குருத்தும் ஒரு முளையும் விட்டாட்டா வச்சுங்களேன், அதை பார்த்துட்டா வச்சுங்களேன், எவ்வளோ சந்தோஷம் படுவான் தெரியுமா? அடடா குருத்து விட்டுடுச்சுப்பா, ஆஹா முளை விட்டுடுச்சுப்பா, ஆஹா என்ன பண்ணுது வந்துடுச்சுப்பா, வெடிச்சின்னு என்னது அந்த விதை வெடிச்சிக்கின்னு மண்ணை வெடிச்சிக்கின்னு பயிரை காமிச்சோன்னு ஒரு சந்தோஷம் உண்டாகுது பாருங்க. நான் சொல்கிறேன், இயேசு உனக்குள்ள விதையை போல வந்துட்டாரு. எத்தனை பேர் விதையை போல வந்துட்டாரு, ரட்சிப்பா வந்துட்டாரு, நீதியா வந்துட்டாரு. இனி அந்த நீதியும் அந்த விதையையும் அந்த ரட்சிப்பும் உன் வாழ்க்கையில முளை விடுவது போல, துளிர் விடுவது போல வாழ்க்கை என்ன பண்ண போகுது? துளிராய் மாறப்போகுது, முளையிட போகுது. வெட்டாந்தரையா இருக்க போறதில்ல, அது நிச்சயமா பயிரா மாறப்போகுது, அது பெரிய மரமா மாறப்போகுது, அது கிளைகளை விட போகுது, ஒரு பெரிய ஆலமரம் போல வரப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இதை நிச்சயமா இயேசு செய்வாருங்க.
ஆமென்.
எப்போ இந்த இயேசு உங்க வாழ்க்கையில வந்தாரோ, நான் சொல்றேன், அன்றிலிருந்து உங்க வாழ்க்கை வந்து வசந்த காலம்தான். ஆமென், ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயம் கர்த்தர் ரட்சிப்பையும் நீதியும் உனக்கு தந்துட்டாரு. இனி உன் வாழ்க்கை சாதாரணமாக இருக்க போகிறது கிடையாது, அசாதாரணமாக இருக்க போகுது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை கனப்படுத்துகிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழுகிறோம் ஆண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் ஆண்டவரே. மெய்யாகவே இந்த ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, இந்த நீதியை தந்திருக்கிறீங்க, நீங்க எங்க உள்ளத்துல வந்திருக்கிறீங்க.
ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இது எப்படி எங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும், இது எப்படி எங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும், இது எப்படி எங்கள் வாழ்க்கையில ஆனந்தத்தையும், ஒரு களிகூறுதலையும் ஆண்டவரே, ஒரு விளைச்சலையும் ஒரு முளையையும் முளைப்பது போல எங்கள் வாழ்க்கையில இனி இரட்டத்தனையான பலன் வரப்போகுது, இரட்டத்தனையான சந்தோஷம் வரப்போகுது. அவமானத்துக்கு பதிலாக, நிந்தைக்கு பதிலாக ஆண்டவரே அப்பா சந்தோஷம் வரப்போகுது, மகிழ்ச்சி வரப்போகுது, பெருக்கம் வரப்போகுது, ஆனந்தம் வரப்போகுது, நன்மை வரப்போகுது. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த நாமத்துக்கும் ஆண்டவர் அந்த இயேசு என்ற நாமத்தினால் எழுந்தருளி ஆண்டவரே ஜனங்களையும் உள்ளங்களையும் ஆசீர்வதிக்கிறபடியால், நன்மை செய்கிறபடியால், எதிர்பார்க்கிற காரியங்களை நடக்க செய்கிறபடியால், விரும்புகிறதையெல்லாம் செய்கிறபடியால், உமது கிருபை அவர்களோடு கூட இருக்கிறபடியால், உமது தயவுள்ள கரம் அவர்களை நடத்துகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசு என்ற நாமத்தினால. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய எல்லா தீமைகளையும், சாத்தான் கொண்டு வந்த பொல்லாத மனுஷர்கள், பொல்லாத சக்திகள் கொண்டு வந்த எல்லா தீமையை மாற்றி இனி வரும் காலங்களில் நன்மை மாத்திரம் இவர்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நல்ல நாமத்தினால் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் என்றென்றும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன் சொல்லுங்க. ஒருவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்துக் கொள்வோம்.